கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் லலித் ஆண்டனி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட துணைத் தலைவர் தளபதி ரெகமத்துல்லா வரவேற்புரையாற்றினார். எஸ்சி துறை மாநில அமைப்பாளர் ஆறுமுக சுப்பிரமணி, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் துரை என்கின்ற துரைசாமி, நகர்மன்ற உறுப்பினர் விநாயகம், மனித உரிமைத்துறை மாவட்ட தலைவர் நாகராஜன், ஓபிசி மாவட்ட தலைவர் அஜித் பாஷா, மாவட்ட செயலாளர் சக்கரவர்த்தி, ஊடக பிரிவு கமலக்கண்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் ஏகம்பவாணன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் நாராயணன் மூர்த்தி, ஜேசு துரைராஜ், அகர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் ரகு, ராஜா குமாரவேல், மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா, டாக்டர் அமானுல்லா ஆகியோர் கலந்து கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் அகில இந்திய அமைப்பு சாரா தொழிலாளர் மற்றும் பணியாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் இருதயம், மாவட்ட செயலாளர்கள் பாண்டுரங்கன், சங்கர், குட்டி என்கிற விஜயராஜ், தேவ நாராயணன், அஜீஸ் உல்லா, முனிராஜ், வெங்கடாச்சலம், ஜே கே பாபு, செல்வம், மாரியப்பன், நடேசன், கோவிந்தராஜ், திம்மராயன், ஏழுமலை, சக்தி, பன்னீர்செல்வம், ஆதில் ராஜேந்திரன், முனுசாமி மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.